ரயிலின் ஜன்னலில் இருந்து வெளியே பார்த்த இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் கத்தினான், அப்பா, மரங்கள் பின்னால் போகிறது பார். அப்பா சிரித்தார். அருகில் அமர்ந்திருந்த ஒரு இளம் ஜோடி இருபத்தி நான்கு வயது இளைஞனின் குழந்தைத்தனமான நடத்தையை பரிதாபத்துடன் பார்த்தனர். திடீரென்று அவர் மீண்டும் கூச்சலிட்டார், அப்பா, மேகங்கள் நம்முடன் வருகின்றன என்று. தம்பதியரால் தாங்க முடியாமல் முதியவரிடம் சொன்னார்கள், ஏன் உங்கள் மகனை நல்ல மருத்துவரிடம் அழைத்துச் செல்லக்கூடாது என்று. முதியவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், நாங்கள் இப்போதுதான் மருத்துவமனையில் இருந்து வருகிறோம். என் மகன் பிறவியிலேயே பார்வையற்றவன். அவனுக்கு இன்றுதான் கண்கள் வந்தன என்று. கிரகத்தில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கதை உள்ளது. நீங்கள் அவர்களை முழுமையாக அறிவதற்கு முன்பு அவர்களை மதிப்பிடாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் வாழ்க்கையில் கடந்து வந்த பாதை உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். நன்றி.